Welcome back to Touring Cinemas. இன்னைக்கான லைம் லைட்ல ஃபர்ஸ்ட் பிக் பஸ் என்னன்னு பாத்திரலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, இப்போ வெற்றிமாறன் அடுத்ததா விடுதலை த்ரீ இயக்குவாரா இல்ல வாடிவாசல் படத்தை இயக்க போறாரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் ரொம்ப நாளாவே எல்லாருக்குள்ளயுமே இருந்துச்சு. ஏன்னா இந்த விடுதலை டூ படத்தையே வந்துட்டு ரொம்ப அதிகமா லென்த் எடுத்திருந்ததுனால அதை பார்ட்டா பிரிச்சு விடுதலை த்ரீயா போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா விடுதலை டூ படம் ரிலீஸ் ஆகுற வரைக்குமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா விடுதலை டூ படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா த்ரீ வர்றதுக்கு ரொம்பவே வாய்ப்பு கம்மிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. சோ இப்படி இருக்கிற நேரத்துல வெற்றிமாறனோட அடுத்தடுத்த பிளான் என்ன அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. சோ அப்படி என்னன்னா, வெற்றிமாறன் அடுத்ததா வந்து வாடிவாசல் படத்தை தான் எடுக்க ஸ்டார்ட் பண்ண போறாரு. விடுதலை த்ரீல இப்போதைக்கு அவர் கான்சென்ட்ரேட் பண்ற பிளானிங் கிடையாது. வாடிவாசல் படத்தையுமே மூணு பார்ட்டா எடுக்க போறாரு. அதாவது ரெண்டு பார்ட் நம்ம இது வரைக்கும் பெரும்பாலான படங்கள் வந்திருக்கும். ஆனா இதை அவர் மூணு பார்ட்டாவே வந்துட்டு எடுக்க பிளான் பண்ணிருக்காரு. சோ இந்த மூணு பார்ட்டுக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க்கை வந்து வெற்றிமாறன் ஃபுல்லாமே முடிச்சிட்டாரு. அதோட ஸ்கிரீன் பிளே ஒர்க்கை தான் வந்துட்டு இப்போ மேற்கொண்டுட்டு வராரு. ஸ்கிரீன் பிளேவும் முடிஞ்சதுக்கு அப்புறமா ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா சூர்யாவும் வந்துட்டு ஷூட்டிங்க்கு ஃபிக்ஸ் ஆகிருவாரு. அடுத்ததான் மினி அப்டேட்ஸ் என்னன்னு பாத்துடலாம். பொங்கலுக்கு இப்போ கேம் சேஞ்சர் படமுமே ரிலீஸ் ஆகுது இல்லையா? சோ அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் பணிகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இந்த ப்ரொமோஷன் பணிகள் ஒரு பக்கம் நடக்கிற அதே நேரத்துல தில் ராஜு சங்கர் கிட்ட ஒரு ரெக்வெஸ்ட் வச்சிருக்காங்க. அந்த ரெக்வெஸ்ட் என்னன்னா, இப்போ நீங்க ப்ரொமோஷன் பண்றது எல்லாமே ஓகே, ஆனா சின்ன சின்ன யூடியூப் சேனல் எல்லாம் விட்டுறாம எல்லா யூடியூப் சேனலுக்குமே பேட்டி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தில் ராஜு சொல்லியிருக்காங்க. அதனால இப்ப சங்கர் என்ன பண்றாருன்னா, ப்ரொமோஷன் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் எல்லா சேனலுக்குமே வந்துட்டு மேக்சிமம் அவருடைய ஓன் இன்டர்வியூவை கொடுக்கறதுக்கு அவர் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் நம்ம பார்த்தோம்னா சங்கர் இந்த அளவுக்கு இறங்கி வந்து நிறைய சேனலுக்கு அவர் பேட்டி கொடுக்கறத நம்ம பார்த்திருக்க மாட்டோம். ஆனா இப்ப அவர் கொடுக்கறதுக்கான முக்கியமான காரணம் இந்தியன் டூ படம் கொஞ்சம் தோல்வியை நோக்கி போனதுனால இந்த படம் கண்டிப்பா ஒரு வெற்றி படமா அமையணும் அப்படிங்கிறது அவருக்குமே வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதனால இப்ப நிறைய சேனலுக்கு வந்துட்டு அவர் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ரீசெண்டா கீர்த்தி சுரேஷ்க்கு மேரேஜ் ஆச்சு. ஆனா மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமுமே தன்னுடைய படம் ஹிந்தில ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறதுனால தொடர்ந்து ப்ரொமோஷன் பணிகள்ல தான் ஈடுபட்டுட்டு வந்தாங்க. வருண் தவான் கூட சேர்ந்து போட்டோ எடுக்கிறதா இருக்கட்டும், போட்டோ ஷூட் பண்றதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் மீடியா அண்ட் பிரஸ்ஸுக்கு வந்துட்டு அவங்க பேட்டி கொடுக்கறதா இருக்கட்டும், இப்படிதான் அவங்க இருந்துட்டு இருந்தாங்க. ஆனாலுமே பேபி ஜான் வந்துட்டு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய ஒரு வெற்றி படமா ஹிந்தில அமையல. இங்கேயே வந்துட்டு இப்போ நிறைய நெட்டிசன்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, vijay நடிச்சதுனாலதான் இங்கேயே ஓடிச்சு, இல்லைன்னா இங்கேயே அந்த படம் ஓடி இருக்காது அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாமே பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இப்படி இருக்கிற நேரத்துல இப்ப சமீபத்துல கீர்த்தி சுரேஷ போட்டோ எடுக்கிறதுக்காக வந்துட்டு மீடியால உள்ளவங்க எல்லாம் வந்திருக்காங்க.
அப்போ அவங்க வந்து போட்டோ எடுக்கிற நேரத்துல கீர்த்தியோட பேரை தப்பா ப்ரொனவுன்ஸ் பண்ணிருக்காங்க. அது வந்துட்டு தெரியாம பண்ண மாதிரி இல்ல, வேணுக்குன்னே கிண்டல் செய்யற மாதிரி அவங்க பண்ணதாதான் நமக்கு பார்க்கும்போது தோணுது. முதல்ல கீர்த்திய கீர்த்தின்னு சொல்லாம கிருத்தியா கிருத்தியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. அப்போ வந்து keerthi suresh என் பேர் அது இல்லைங்க keerthi suresh அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தங்க வேணுக்கும்னே கீர்த்தி தோசா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. பொதுவாவே இந்த நார்த் இந்தியன்ஸ் வந்துட்டு இங்க தமிழ்நாட்டுல உள்ளவங்க சவுத் இந்தியன்ஸ் எல்லாம் மദ്രാசினும் தோசானும் சொல்லி கிண்டல் அடிப்பாங்க. சோ அந்த மாதிரி keerthi suresh வந்து கீர்த்தி தோசா அப்படின்னு சொல்லி வேணுக்குனே கூப்பிட்டுருக்காங்க. அப்ப கூட keerthi suresh ரியாக்ட் பண்ணாம என் பேர் கீர்த்தி தோசா கிடையாது, என்னோட பேர் keerthi suresh அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே சொல்லியிருக்காங்க. இதே அந்த இடத்துல வேற ஒரு பாலிவுட் ஆக்ட்ரஸ் இருந்தா அவங்க தங்களோட பேரை சொல்லி கூப்பிடுறதுக்கு கூட அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனா இவங்க பேர் சொல்லி கலாய்ச்சப்ப கூட keerthi suresh அதை ரொம்பவே ஃபன்னியா ஹேண்டில் பண்ணி அங்க இருந்து அமைதியா வந்திருக்காங்க. இது வந்து இப்ப இங்க தமிழ் ஆடியன்ஸ் மத்தியில என்ன ரொம்ப ஓவரா பண்றாங்க, இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி இருக்கு. மலையாள ஆக்ட்ரஸ் பார்வதி அவங்களுக்குன்னு இங்க தமிழ்நாட்டுல ஒரு பெரிய ஃபேன் பேஸ் கூட இருக்கு. அவங்க ரொம்பவே நேச்சுரலா அவங்களுடைய இயல்பான நடிப்பு, அப்புறம் அவங்களோட நேச்சுரலான அழகு, இதெல்லாமே வந்துட்டு இங்க தமிழ் ஆடியன்ஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். சோ இப்படி இருக்கிற நேரத்துல ரீசெண்டா பார்வதி சொன்ன ஒரு விஷயம் மறுபடியுமே ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பார்வதியை பொறுத்தளவுல தொடர்ந்து மலையாள படங்கள் நிறைய நடிச்சுட்டு வராங்க. சோ அப்படி படங்கள் நடிக்கும் போது ஷூட்டிங்காக வெவ்வேறு இடங்களுக்கு போக வேண்டியிருக்கும். அப்படி வெவ்வேறு இடங்களுக்கு போகும்போது நிறைய இடங்கள்ல முக்கியமா எல்லா விமன்ஸும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா, அங்க Bathroom ஃபெசிலிட்டி இருக்காது. இந்த ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி இல்லாததுனால ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதுவும் மலை பிரதேசங்கள், அப்புறம் குட்டி குட்டி குக் கிராமங்கள், இந்த மாதிரியான இடங்களுக்கு போகும்போது இந்த Bathroom பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறதுனால அவங்க அடிக்கடி நடிகர் சங்கத்துக்கிட்டையும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கிட்டையும் ஒரு ரெக்வெஸ்ட்டை வைப்பாங்க. எங்கனாலுமே வந்துட்டு ஆக்ட்ரஸஸ்க்கு Bathroom ஃபெசிலிட்டிஸை ஏற்படுத்தி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இந்த ப்ரொடியூசர் கவுன்சிலும் சரி நடிகர் சங்கமும் சரி அதை பெருசா வந்துட்டு அவங்க தலையில ஏத்திக்கிட்டது கிடையாது. இப்போ அதுக்கான முயற்சியை மேற்கொண்டுட்டு வந்தாலும் இனிஷியலா பார்வதி அடிக்கடி இந்த மாதிரி Bathroom ஃபெசிலிட்டியை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொன்னதுனாலேயே பார்வதியை Bathroom பார்வதி அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்களாம். இதை வச்சு வெளியில உள்ளவங்க ட்ரால் பண்ணா கூட சரி அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு இருந்திருக்கும். ஆனா யாருக்கிட்ட நான் ரெக்வெஸ்ட் வைக்கிறேனோ அவங்களே என்ன Bathroom பார்வதி அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்கன்னு ரொம்பவே வருத்தத்தோட ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட் டூ டேஸாவே டைரக்டர் bala தான் ஹாட் டாபிக்கா இருக்காரு. மமிதா பைஜுவை நீங்க அடிச்சீங்களா அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப நாளாவே நெட்டிசன்களுக்கு பாலாவை பார்த்து கேட்க வேண்டிய ஒரு கேள்வியாவே இருந்துச்சு. ஏன்னா வணங்கான் படத்துல surya விலகின கையோட மமிதா பைஜுவுமே அந்த படத்துல இருந்து விலகினாங்க. அவங்க கேரளால வந்துட்டு ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது கூட bala என்ன அடிச்சுட்டாரு, செவிட்லயே அரைஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி முதல்ல பேசினாங்க. அதுக்கப்புறம் அவங்க மாத்தி இல்ல நான் அப்படி மீன் பண்ணல அப்படின்னு சொல்லி மாத்தி பேசியிருந்தாங்க. அந்த இன்டர்வியூ அந்த பேட்டி எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்படி இருக்கிற நேரத்துல நீங்க மமிதா பைஜுவை அடிச்சீங்களா அப்படின்னு இப்ப ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து bala என்ன சொல்லியிருக்காருன்னா, மமிதா பைஜு என்னோட பொண்ணு மாதிரி, நான் அடிக்கலாம் இல்ல, ஆனா அடிக்கிறதுக்கு நான் கையோங்கினேன், அதை நான் இல்ல நான் சொல்லவே இல்லை. என்ன பிரச்சனைனா எனக்கு வந்துட்டு ஆக்ட்ரஸ் பெருசா மேக்கப் போட்டிருந்தா பிடிக்காது. எனக்கு அவங்க நேச்சுரலா வந்து என்ன கண்டென்ட்டோ அதுக்கானது அவங்க நடிச்சு கொடுத்துட்டு போகணும் தான் நான் எதிர்பார்ப்பேன். ஆனா அங்க இருக்கிற ஒரு பாம்பே மேக்கப் ஆர்டிஸ்ட் மமிதா பைஜுக்கும் மேக்கப் போட்டு விட ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க மேக்கப் போட்டு விட்டதுனால அந்த ஷார்ட்டுக்கே வந்துட்டு அது டோட்டலா கொலாப்ஸ் ஆகிருச்சு. எனக்கு மேக்கப் போட வந்தா சுத்தமா பிடிக்காதுன்னு தெரியும், அதனால எனக்கு டென்ஷன் ஆகிருச்சு, நான் கையோங்கினேன், பட் ஆனா நான் அடிக்கலாம் இல்லை அப்படின்னு bala சைட்ல இருந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் ரீசெண்டா இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் வந்து bala ரொம்பவே ஆட்டிடியூடான ஒரு பர்சன், vijay வரும்போது அவர் எந்திரிச்சு நிக்கல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசினாங்க. அதுக்குமே bala தன்னோட தரப்புல இருந்து ஒரு ரிப்ளையை கொடுத்திருக்காங்க. அது நான் வேணுக்குனே அவங்கள அவமரியாதை பண்ணணும் அப்படிங்கிறதுனாலலாம் எந்திரிச்சு நிக்காம இல்ல, ஆனா அப்படின்னாலுமே நான் ஏன் எந்திரிச்சு நிக்கணும், என்னை விட எவ்வளவோ வயசுல சின்ன பையன், நான் எதுக்காக எந்திரிச்சு நிக்கணும், எனக்கு என்ன அவசியம் இருக்கு அப்படின்னு ஓப்பனாவே கேட்டுட்டாரு. சோ இதையுமே வந்துட்டு நிறைய பேர் கரெக்டு தானே அப்படின்னு பேசினாலும் ஒரு சில vijay ஃபேன்ஸ் இதையுமே வந்துட்டு தப்பான ஒரு விதத்துல வந்துட்டு அவரை பயங்கரமா ட்ரால் பண்றதும் அவருக்கு எதிராக பேசுறதும் இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க. அடுத்ததா இன்னைக்கான டாக் பேக்ல என்ன கொஸ்டின்ஸ் இருக்குன்னு பாத்திரலாம். சோ இன்னைக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, பூஜா ஹெக்டே இந்த ரெட்ரோ படத்துல ஒரு டைலாக் கூட பேசல, அவங்க ஒருவேளை வாய் பேச முடியாத ரோல்ல நடிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ அவங்க வந்துட்டு இது எக்ஸாக்டா நம்மளால இப்ப சொல்ல முடியல, ஆனா அந்த ஒரு டீசர்ல நம்ம பாக்குற வரைக்கும் நமக்கு என்ன தோணுதுன்னா, மேபி இதுல அவங்க வாய் பேச முடியாத ஒரு இலங்கை தமிழ் பெண்ணாதான் அவங்க நடிச்சிருக்காங்கன்னு தான் தோணுது. அதே நேரத்துல அவங்களோட ஆக்ஷனா இருக்கட்டும், அவங்க கண்ணால பேசுறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே பார்க்கும் போதுமே அதுதான் தோணுது. சோ ரெட்ரோ படத்துல பூஜா ஹெக்டே மேக்சிமம் வாய் பேச முடியாத ஒரு பொண்ணா நடிச்சிருக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இதுல அவங்க பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா ஜோதிகாக்கு அடுத்துதான் இந்த வாய் பேச முடியாத கேரக்டர்ல நடிச்சு அதிகமான ஆடியன்ஸ் கிட்ட இருந்து வரவேற்பு பெற்ற ஒரு நடிகையா பூஜா ஹெக்டே தான் இருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் என்னன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல எத்தனை மேரேஜ் நடந்துச்சு, எத்தனை டிவோர்ஸ் நடந்திருக்கு, யாருக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ யாருக்கெல்லாம் மேரேஜ் முதல்ல நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நாக சைதன்யா, சோபிதா துலிபலா, அப்புறம் ரகுல் பிரீத் சிங் அண்ட் ஜாக்கி பக்னானி, அப்புறம் சித்தார்த் அதிதி ராவ், காளிதாஸ் ஜெயராம், தாரிணி கலிங்கராயர், அப்புறம் அபர்ணா தாஸ், தீபக் பரம்போல், keerthi suresh, ஆண்டனி தட்டில், ரம்யா பாண்டியன், லோவல் தயான், பிரதீப் ஆண்டனி, பூஜா சக்தி, ஐஸ்வர்யா அர்ஜுன், உமாபதி ராமையா, வரலட்சுமி சரத்குமார், நிக்கோலாய் சச்தேவ், பிரேம்ஜி, இந்து, மேகா ஆகாஷ், சாய் விஷ்ணு. இந்த வருஷம் இத்தனை பேருக்கு வந்துட்டு கல்யாணம் நடந்திருக்கு. ஸோ இது ஒரு மேரேஜ் சீசன் அப்படின்னே சொல்லலாம். ஆனா இத்தனை பேருக்கு வந்து மேரேஜ் நடந்தாலுமே நம்ம இவங்கெல்லாம் பிரியவே மாட்டாங்க அப்படின்னு நினைச்ச முக்கியமான ஒரு சில பேர் டிவோர்ஸும் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க யாருன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு பிள்ளையார் சுழி போட்ட தனுஷ், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா, நதாஷா, ஜி வி பிரகாஷ், சைந்தவி, அப்புறம் ஜெயம் ரவி, ஆர்த்தி. அப்புறம் இந்த லிஸ்ட்ல ஏ ஆர் ரஹ்மான் வந்துருவாங்களோங்கிற ஒரு பயம் எல்லாருக்குள்ளேயும் இருந்துச்சு. ஆனா அது அவங்களுக்குள்ளேயே பேசி தீர்க்கிற ஒரு முடிவுல தான் இப்போ இருக்காங்க. ஸோ இன்னைக்கான டாக் பேக்ல உள்ள கொஸ்டின்ஸ் இதெல்லாம் தான். உங்களோட கொஸ்டின்ஸை கமெண்ட் டவுன் பண்ணுங்க, அதுக்கான ஆன்சரை நான் நாளைக்கு பண்றேன். இதே மாதிரி இன்னும் நிறைய அப்டேட்ஸ்ல உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Ashwandita.